சினிமாவில் நடிப்பில் வெறி பிடித்த நடிகர் என்றால் அது இவரை சொல்லலாம். இவர் நடித்த சேது, Bitha mahan, Anniyan, dhil, தூள் போன்ற பல திரைப்படங்கள் இவர் கதாநாயகனாக நடித்ததனாலே ஹிட்டாயின. அந்த அளவிற்கு நடிப்பை கொட்டிய மகா நடிகர். சிவாஜி கணேசன், கமலஹாசன் அவர்களுக்கு பிறகு தமிழ் சினிமாவில் நடிப்பதற்காக தன் உடலையும் மனதையும் வருத்தி திரையில் அந்த கேரக்டருக்கு ஏற்றாற்போல் ஒன்றி போவதில் சிறந்த நடிகர். குறிப்பாக சேதுவும் பிதாமகனும் உலக சினிமா தரத்தில் ஒரு நடிகர் தன்னை உருக்கி உருவாக்கி அந்த கதாபாத்திரத்துக்கு கொடுத்த மாபெரும் நடிகர். சாதாரண காட்சிகளை கூட இவர் நடிப்பால் மிகப்பெரிய காட்சியாகவும் மிக சிறப்பான காட்சியாகவும் மாற்றி அமைக்கக்கூடிய திறமை உள்ள நடிகர். தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் நடிகர் Vikram அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் Vikram அவர்கள் 1966ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சென்னையில் பிறந்தார். இவருடைய பூர்வீகம் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி என கூறப்படுகின்றது. Vikram அவர்களின் இயற்பெயர் கென்னடி என்பதாகும். இவரது தந்தை வினோத் ராஜ் என்று அழைக்கப்படுபவர். இவர் தந்தை ஒரு முன்னாள் இந்திய இராணுவ வீரர். தற்போது திரைப்படங்களில், தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்து வருகிறார். இவரது தாயார் ராஜேஸ்வரி துணை ஆட்சியராய் பணியாற்றியவர். Vikram அவர்களுக்கு அனிதா என்கிற தங்கையும் அரவிந்த் என்கிற தம்பியும் இருந்தனர். Vikram ஏற்காட்டிலுள்ள மாண்ட் போர்ட் பள்ளியில் தனது பள்ளி படிப்பை தொடங்கினார். பள்ளி பருவத்திலேயே கராத்தே கலையோடு நீச்சல் விளையாட்டையும் கற்று தேர்ந்தார். திரைப்படங்களில் நடிக்கும் ஆர்வம் இருந்தும் அவரது தந்தையாரின் கட்டாயத்தால் முதுகலை வணிக மேலாண்மை படிப்பை லயோலா கல்லூரியில் படித்து முடித்தார். இவர் கல்லூரியில் படிக்கும்போது ஒரு வாகனம் மோதியதால் மிகுந்த காயமடைந்தார். 3 வருடம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். தன் கால் செயலிழக்காமல் இருக்க 23 அறுவை சிகிச்சைகளை செய்து கொண்டார். இவர் 1992ஆம் ஆண்டு சைலஜா பாலகிருஷ்ணன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு Druv vikram என்ற ஒரு மகனும் அக்ஷிதா Vikram என்ற ஒரு மகளும் இருக்கிறார்கள். இவரின் மகன் Druv vikram தற்பொழுது திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்து வருகின்றார். Vikram அவர்கள் திரைப்படத் துறையில் அறிமுகமாவதற்கு முன்பு 1988ஆம் ஆண்டு கைலாசம் பாலச்சந்தர் இயக்கிய கலாட்டா குடும்பம் என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்துள்ளார். அதைத் தொடர்ந்து 1990ஆம் ஆண்டு வெளியான என் காதல் கண்மணி என்னும் படத்தின் மூலம் அறிமுகமானார். அதன்பின் குறைந்த பொருள் செலவில் எடுக்கப்பட்ட பல திரைப்படங்களில் அவர் நடித்து வந்தார். இவர் நடிக்க தொடங்கி 9 வருடங்களுக்கு பின் வெளிவந்த சேது படம் திரையுலகில் இவரை பெரிய அளவில் உயர்த்தியது. இவர் வாழ்க்கைக்கு திருப்புமுனையாக அமைந்தது சேது திரைப்படம். இன்று தமிழ் சினிமாவில் Vikram என்ற ஒரு நடிகர் இருக்கிறார் என்றால் அது காரணம் முழுக்க முழுக்க சேது என்ற திரைப்படமும் பாலா என்ற மிகப்பெரிய இயக்குனருமே அதற்கு காரணம். இந்த திரைப்படம் வெளிவருவதற்கு முன்பு பல திரைப்படங்களில் அவர் நடித்திருந்தாலும் அவர் பெயர் கூட யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு தான் அவர் இருந்தது, அவர் வாழ்க்கை இருந்தது. ஆனால் சேது திரைப்படம் அவருடைய வாழ்க்கையை திருப்பு முனையில் ஏற்பட்டது. வாழ்க்கையை மேலே கொண்டு செல்ல உதவியாக இருந்தது. அதன் பிறகு அந்த வெற்றியை தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடிக்க ஒப்பந்தமானார். தில், ஜெமினி, தூள், சாமி போன்ற படங்களில் நடித்தார். இந்த 4 திரைப்படங்களுமே வெவ்வேறு கதாபாத்திரங்களாக அவர் நடிப்பில் மேலும் கமர்ஷியல் ஹீரோவாக உயர்வதற்கு உறுதுணையாக இருந்தது. அதே போன்று தரணி, ஹரி, சங்கர், பாலா என தொடர்ந்து அவர் மிகப்பெரிய இயக்குனர் படத்திலே நடித்து கொண்டே இருந்தார். இந்த திரைப்படங்களும் வேறு வேறு வகையில் தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகனாக உயர்வதற்கும் கமர்ஷியல் ஆக்ஷன் ஹீரோவாக மாறுவதற்கும் உதவியது. இந்த காலகட்டத்தில் தான் மீண்டும் ஒரு நடிப்பு திறமையை ஆச்சரியப்படுத்தும் வகையில் அவர் நடித்த திரைப்படம் காசி என்ற படம். இந்த திரைப்படத்தில் பார்வையற்றவராக நடித்து பாராட்டுக்களை பெற்றார். பின்னர் Bitha mahan படத்தில் வெட்டியான் கதாபாத்திரத்தை தத்துரூபமாக நடித்து தேசிய விருதும் பெற்றார். இந்த Bitha mahan கதாபாத்திரத்தில் நடிகர் Vikram இல்லாமல் உலகத்தில் எந்த நடிகரை நடிக்க வைத்திருந்தாலும் அந்த படம் சிறப்பாக வந்திருக்காது. இவருக்காகவே எழுதப்பட்ட கதை ஒன்றும் அந்த கதாபாத்திரம் வெட்டியனாகவே இவர் மாற்றிய கெட்டப் மாற்றி அதற்காக உழைத்த அந்த உருவமும் தமிழ் சினிமாவை ஆச்சரியப்படுத்தியது. நடிகராக அவர் உச்சம் தொட்டாலும் இயக்குனராக பாலாவுக்கும் அந்த படம் உச்சம் தொட்டாலும் இந்திய சினிமாவை திரும்பி பார்க்கிற அளவுக்கு அந்த படத்தின் நடிப்பும் அந்த படத்தின் இயக்குனருக்கும் அந்த படத்தின் கதைக்கும் ஒரு அங்கீகாரம் இந்திய சினிமாவில் கிடைத்தது. அதன்பின் அந்நியன் என்னும் பிரமாண்டமான படத்தில் நடிக்க ஒப்பந்தமானார். முன்னணி இயக்குனர், இந்தியாவின் சிறந்த இயக்குனர், பிரமாண்ட இயக்குனர் சங்கர், பிரமாண்ட நடிகர் Vikram பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு இடையில் இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. மீண்டும் அவரை சினிமாவின் புகழின் உச்சத்தில் வைத்தது அந்நியன் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் அவர் நடித்த நடிப்பும் மக்களை, ரசிகர்களை, இந்திய நடிகர்களை வாய் பிளக்க வைத்தது. அந்த அளவுக்கு தன் நடிப்பு திறமையால் ஒவ்வொரு திரைப்படத்திலும் கொட்டி கொண்டு வந்தார். உழைத்தார், உடம்பை வருத்தினார். அந்த கேரக்டராக மாறுவதற்காக தன்னை சினிமாவுக்கு தியாகம் செய்தார். அப்படிப்பட்ட ஒரு நடிகர் என்றால் அது Vikram அவர்தான். அதன் பிறகு மஜா, பீமா, கந்தசாமி போன்ற படங்களை நடித்து தன் திரைப்பயணத்தை தொடர்ந்தார். அதன் பிறகு இந்தியாவின் முன்னணி இயக்குனர் மணிரத்னம் அவர்களுடன் ராவணன் படத்தில் நடிக்கும் வாய்ப்பு வந்தது. விடுவாரா அவர்? ராவணன் கேரக்டரில் விழுந்து நடித்தார். அந்த நடிப்பும் பெரிதும் பாராட்டுகளை பெற்றது. 2011ஆம் ஆண்டு வெளிவந்த Theyva thirumahal என்னும் படத்தில் மன வளர்ச்சி குன்றியவராக இவரது நடிப்பு திரை சினிமாவில் பாராட்டுகளை பெற்றது. அந்த படத்திலும் நடிகர் விக்ரம் இல்லாமல் வேறு எந்த நடிகர் அந்த கதாபாத்திரம் நடித்திருந்தாலும் அந்த படம் ஒன்றுமில்லாமல் போயிருக்கும். அந்த அளவிற்கு அந்த கேரக்டரோடு ஒன்றி தன் உடல் மொழி, பேச்சு வழக்கு, கை கால் முகம் அத்தனை உறுப்புகளையும் அந்த கேரக்டருக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொண்டு நடித்த மாபெரும் கலைஞர் விக்ரம் அவர்கள். இன்றைக்கும் தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகனாக நிற்பவர்களில் விக்ரமும் ஒருவர். இந்த இடத்தை அவர் சாதாரணமாக தொடவில்லை. சேதுபடம் வருவதற்கு முன்பு அவர் பட்ட கஷ்டங்கள், போராட்டங்கள் எண்ணிலடங்காதது. விக்ரம் அவர்கள் தான் திரைப்படத்துறையில் வருவதற்கு முன் சோழா தேநீர், டிவிஎஸ் மற்றும் ஆல்வின் போன்ற நிறுவனங்களின் விளம்பரங்களில் நடித்துள்ளார். தனது முதுகலை வணிக மேலாண்மை படிப்பின் இறுதி ஆண்டில் தமிழ் திரைப்பட முன்னணி இயக்குநரான ஸ்ரீதர் அவர்களால் அணுகப்பட்டு அதன்பின் அவரது படத்தில் நடிக்க வாய்ப்பும் கிடைத்தது. விக்ரம் அவர்கள் தனது முதல் படமான என் காதல் கண்மணியை 1990ஆம் ஆண்டு நடித்தார். அந்த திரைப்படத்தில் இது ஒரு குறைந்த பட்ஜெட் படமாக அமைந்தது. அதன்பின் ஸ்ரீதர் அவர்களின் தந்துவிட்டேன் என்னை எனும் படத்தில் நடித்தார். ஒளிப்பதிவாளர் பி.சி. ஸ்ரீராம் இயக்கிய பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கல்லூரி காதல் படமான மீரா இவரின் மூன்றாவது படமாக அமைந்தது. ஆனால் இந்த படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. சேது இயக்குனர் பாலா என்ற மாபெரும் இயக்கத்தில் சினிமாவில் கடவுள் கொடுத்த வரம் என்றால் இயக்குனர் பாலா. அப்பேற்பட்ட இயக்குனர் தன் படத்தில் சேது படத்தில் அறிமுகப்படுத்தி இன்று அந்த படத்தில் அவர் அறிமுகம் ஆகவில்லை என்றால் விக்ரம் என்ற மிகப்பெரிய நடிகனை தமிழ் சினிமா இழந்திருக்கும், தமிழ் ரசிகர்கள் இழந்திருப்பார்கள், எத்தனையோ கதைகள் இழந்திருக்கும், நல்ல கதைகள் வராமலும் போயிருக்கும். அந்த அளவுக்கு சேது படம் தமிழ் சினிமாவில் பெரிய மாற்றத்தையும் உண்டு பண்ணியது. நடித்தால் விக்ரம் மாதிரி நடிக்காட்டாலும் விக்ரமோட ஒரு பாதியாவது நடிங்க என்று சொல்லுகிற அளவுக்கு அவருடைய நடிப்பு மற்ற நடிகர்களுக்கு அட்வைஸ் பண்ணும் அளவுக்கு இருந்தது. அப்பேற்பட்ட மாபெரும் நடிகர் விக்ரம் அவர்கள். நடிகர் விக்ரம் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான ஆண்டுகளையும் காணலாம். 1990ஆம் ஆண்டு என் காதல் கண்மணி, 91ஆம் ஆண்டு தந்துவிட்டேன் என்னை, 1992ஆம் ஆண்டு காவல் கீதம், மீரா, 1993ஆம் ஆண்டு துருவம், சிறுநவுலா வரமிஸ்தாவா என்ற தெலுங்கு திரைப்படம், மாஃபியா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1994ஆம் ஆண்டு சைன்யம், பங்காரு குடும்பம் என்ற தெலுங்கு படம், புதிய மன்னர்கள் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1995ஆம் ஆண்டு ஸ்ட்ரீட், அடலா மாஜகா என்ற தெலுங்கு திரைப்படம், ஸ்ட்ரீட் என்பது மலையாள திரைப்படம், இரண்டு படங்களில் நடித்தார். 1996ஆம் ஆண்டு மயூர இன்றிடம் என்ற மலையாள திரைப்படம், ஊகா, அக்கா பாகுனாவா, மெருவு, இந்திரபிரஸ்தம், ராசபுத்திரன் என்ற மலையாள படம், மேலே சொன்ன படங்கள் தெலுங்கு படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1997ஆம் ஆண்டு இது ஒரு ஸ்நேககதா என்ற மலையாள திரைப்படம், உல்லாசம் என்ற தமிழ் திரைப்படம், குரல்ல ராஜ்யம் என்ற தெலுங்கு திரைப்படம் போன்ற படங்களில் நடித்தார். 1998ஆம் ஆண்டு கண்களின் வார்த்தைகள், 1999ஆம் ஆண்டு ஹவுஸ்புல், சேது ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். சேது படத்தில் நடித்ததற்காக தென்னிந்திய பிலிம்பேர் விருது அவருக்கு வழங்கப்பட்டது. 2000ஆம் ஆண்டில் ரெட் இந்தியன்ஸ் படத்தில் நடித்தார். இது மலையாள திரைப்படமாகும். 2001ஆம் ஆண்டு இந்திரியம் என்ற மலையாள திரைப்படம், நயன் நேலாலு என்ற தெலுங்கு திரைப்படம், விண்ணுக்கும் மண்ணுக்கும், தில், காசி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இதில் காசி திரைப்படத்தில் பார்வையற்றவராக நடித்ததற்காக சிறந்த தமிழ் நடிகருக்கான பிலிம்பேர் விருதை பெற்றார். 2002ஆம் ஆண்டு ஜெமினி, சாமுராய், கிங் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2003ஆம் ஆண்டு தூள், காதல் சடுகுடு, சாமி, Bitha mahan போன்ற திரைப்படங்களிலும், 2004ஆம் ஆண்டு அருள், 2005ஆம் ஆண்டு அந்நியன், மஜா, 2008ஆம் ஆண்டு பீமா, 2009ஆம் ஆண்டு கந்தசாமி, 2010ஆம் ஆண்டு ராவணன். அதேபோன்று இந்தியிலும் ராவன் என்ற தலைப்பில் ராவணன் படத்தில் நடித்தார். 2011ஆம் ஆண்டு Theyva thirumahal, அதே 2011ஆம் ஆண்டு ராஜபாட்டை, 2012ஆம் ஆண்டு தாண்டவம், 2013ஆம் ஆண்டு டேவிட், 2015இல் ஐ, 2016ஆம் ஆண்டு இருமுகன் மற்றும் 10 என்றதுக்குள்ள, 2018ஆம் ஆண்டு ஸ்கெட்ச் சாமி 2, 2019ஆம் ஆண்டு கடாரம் கொண்டான், அதே ஆண்டு ஆதித்யவர்மா, 2022ஆம் ஆண்டு மகான், அதே ஆண்டு கோபுரா, 2022 மீண்டும் Ponniyin Selvan ஆகிய திரைப்படங்களில் அவர் நடித்தார். துருவ நட்சத்திரம், சியான் 61 ஆகிய திரைப்படங்கள் இன்னும் வெளிவர காத்திருக்கின்றன. அதே போன்று Thangalan என்ற திரைப்படத்திலும் நடித்து கொண்டிருக்கின்றார். அந்த திரைப்படமும் வெளிவர இருக்கின்றது. Vikram அவர்கள் பெரிய கதாநாயகனாக சினிமாவுக்கு வருவதற்கு முன்பு பல திரைப்படங்களில் டப்பிங் குரல் கொடுத்துள்ளார். அஜித் அவர்களுக்கு 1993ஆம் ஆண்டு வெளிவந்த அமராவதி திரைப்படத்திற்கு டப்பிங் குரல் கொடுத்தார்.
அதே ஆண்டு வெளிவந்த புதிய முகம் திரைப்படத்தில் நடிகர் வினித்துக்கு டப்பிங் குரல் கொடுத்தார். 1994ஆம் ஆண்டு வெளிவந்த பாச மலர்கள் திரைப்படத்திற்கு மீண்டும் Ajith Kumar அவர்களுக்கு டப்பிங் குரல் கொடுத்தார். அதே ஆண்டு வெளிவந்த காதலன் திரைப்படத்திற்கு பிரபுதேவா அவர்களுக்கும், 1995ஆம் ஆண்டு குருதிப்புனல் திரைப்படத்தில் ஜான் இடத்தட்டில் என்பவருக்கும், 1996ஆம் ஆண்டு காதல் தேசம் திரைப்படத்தில் அப்பாஸுக்கும், 1996 கருப்பு ரோஜா திரைப்படத்தில் அமர் சித்திக்கிற்கும், 1997ஆம் ஆண்டு மின்சார கனவு திரைப்படத்தில் பிரபுதேவாவுக்கும், அதே 1997ஆம் ஆண்டு VIP திரைப்படத்தில் அப்பாஸ் அவர்களுக்கும், 1998ஆம் ஆண்டு சத்யா திரைப்படத்திற்காக JD சக்கரவர்த்தி அவர்களுக்கும், 2000ஆம் ஆண்டு அப்பாஸ் அவர்களுக்காக கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் என்ற திரைப்படத்திலும் டப்பிங் குரல் கொடுத்துள்ளார். Vikram அவர்கள் பல திரைப்படங்களில் பாடல்களும் பாடியுள்ளார். 2002ஆம் ஆண்டு வெளிவந்த ஸ்ரீ திரைப்படத்தில் யாமிருக்க பயமேன் என ஆரம்பிக்கும் பாடலை பாடியுள்ளார். 2002இல் ஜெமினி ஓ போடு பாடலையும், 2009ஆம் ஆண்டு கந்தசாமி படத்திலும், 2010ஆம் ஆண்டு மதராசப்பட்டினம், 2011ஆம் ஆண்டு Theyva thirumahal, அதே ஆண்டு ராஜபாட்டை, 2013ஆம் ஆண்டு டேவிட், 2019ஆம் ஆண்டு கடாரம் கொண்டான் ஆகிய திரைப்படங்களில் அவர் பாடல்களும் பாடியுள்ளார். அதே ஒன்று பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார். கலாட்டா குடும்பம் என்ற தொடரில் 1988ஆம் ஆண்டும், விஸ்வநாத் என்ற தொடரிலும் நடித்துள்ளார். சிறகுகள் தொடரில் 2000 ஆண்டும் அவர் நடித்துள்ளார். இவ்வாறு பல போராட்டங்களை தாண்டி தமிழ் சினிமாவில் தன் தனித்திறமையால் மிக பெரும் நடிகராக வளர்ந்து நிற்பவர் நடிகர் Vikram அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.